ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு ஜோதிட எச்சரிக்கை தகவல்களை தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். 2025 ஆண்டில் கடைசி மாதமான டிசம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதம் முடிந்து ஜனவரி மாதம் பிறக்கிறதுக்குள்ள டிசம்பர் கடைசியாக இதுவரை நடக்காத பல சம்பவங்கள் நடக்க இருக்கு. ஸோ அந்த சம்பவங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெற முடியும். ஆக்சுவலி நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதிகள், அதாவது ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்கோம் அதுதான் நடக்கும் அப்படின்ட்டு நாம் எல்லாருமே நினைக்கிறோம். உண்மையாலுமே அதெல்லாம் கிடையாது. விதிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் செயல்பட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக டிசம்பர் மாதத்தில் கடைசியாக என்ன எதிர்பாராதது நடக்கும் அப்படிங்கிற சம்பவங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த சம்பவங்கள் என்ன, அதுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான முழு பலனையும் தெரிஞ்சு பலன் பெற முடியும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி வந்து பொதுவாக நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்கிறேன். ஏன்னா பொது விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கப்புறம் டீப்பாக அதில் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுவது ஈஸியாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதத்துல கடைசியாக பலன்கள் பார்க்கும்போது ஒரு கலவையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஏன்னா கிரகங்கள் அப்படி அமைஞ்சிருக்கிறதுனால கலவையான பலன்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட உறவுகள், உணர்ச்சி பிணைப்பு, குடும்ப பாசம் மற்றும் நட்பு உறவுகள் இதழ் வகையில மன அமைதியை அளிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் இதில் உங்களுக்கு மன அமைதி கிடைத்தாலும் பண விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். பண விஷயத்தில் மன இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் அல்லது தவறான நிதி மேலாண்மை பொருளாதார நிலைப்புத்தன்மையை பாதிக்கக்கூடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எது எதில் இன்வெஸ்ட் பண்ணணும், எது எதில் பண்ணக்கூடாது, எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சு நிதியில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க பாருங்கள். தொழில் வகையில் கூட முன்னேற வாய்ப்புகள் குறைவாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு லாபம் குறைவாகவே இருக்கும். பணி சவால்கள் நிறையவே இருக்கும். வியாபாரிகள் லாபம் குறைவாக இருக்கும்போது பணி சவால்களை பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். பணி சவால்கள் போன்ற பொறுமையை சோதிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால உங்கள் வணிக கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியமும் இருக்குது. ஸோ பார்த்து ஒவ்வொன்றையும் நிதானமாக யோசிச்சு பண்ணுங்க. உடல்நல தொடர்பான பிரச்சனைகள் நிறைய தோன்றலாம். மெயினாக உங்களுக்கு மன அழுத்தம் தான் சக்தி குறைவையும் உற்பத்தி திறன் குறைவையும் ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்புறம் மாணவர்களுக்கு கூட சாதகமான காலமாக இருக்கும். ஸோ கவனம் மற்றும் உழைப்பால் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. ஓய்வு, உறவுகள் மற்றும் சுய பராமரிப்பில் தரமான நேரத்தை செலவிட பாருங்க. அது இந்த டைம் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு நிறைய மன அழுத்தம் குறைய வாய்ப்பு இருக்குது. மெயினாக உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்திங்கன்னா நீண்ட கால இலக்குகளை அடைவதில் ஈஸியாக இருக்கும். நீண்ட கால இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தி உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கான பலன் சூப்பராக கிடைக்க இந்த மாதிரி தான் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. மெயினாக உங்களுக்கு நீங்கள் எப்படி செயல்படுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். அதாவது கலவையான பலன்கள் கிடைக்கும். சில நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருவதற்கு நீங்கள் பாசிட்டிவாக செயல்பட்டீங்கன்னாவே போதும். சில நேரம் ஆபத்து வராமல் இருக்கவும் பாசிட்டிவாக செயல்படணும். இந்த மாதிரி உங்களுடைய இதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு குறைகள் எல்லாமே வந்து தீர்க்க முடியும். ஃபஸ்ட்டு உங்கள் காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதத்துடைய கடைசியாக உறவுகளில் வந்து உணர்ச்சி நிறைவை புரிதலை அளிக்கும். அன்பும் திருமண உறவுகளும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் பாசத்தால் வலுப்பெறவும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினர் மற்றும் மூத்தவர்கள் ஆலோசனையும் ஆதரவையும் வழங்குறதை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் உங்கள் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் நம்பிக்கையோடு இருந்து உங்களை உற்சாகப்படுத்துவாங்க. சமூக நிகழ்வுகள் மூலம் உறவுகளுடைய மேம்பாடு, ஆழமான உணர்ச்சி பிணைப்புகள் உருவாகும். அதனால் உங்களுடைய காதல் திருமண பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். காதல் திருமண பாண்டிங் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது.
அதுக்கப்புறமா நிதி நிலைமை எப்படி இருக்கும், அதில் என்ன மாதிரி முதலீடு பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி எதிர்பாராத செலவுகள் அல்லது தவறான பட்ஜெட்டிங் காரணமாக நிதி நிலைமை இந்த டைம் பாதிக்கப்படலாம். இப்பொழுது நீங்கள் பாதிப்பில்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னா, நிதியில கடன் கொடுப்பது அல்லது பெரிய முதலீடுகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சேமிப்புகளை கவனமாக பராமரிப்பது இழப்புகளை தவிர்க்க உதவும். அதனால் சேமிப்புகளை கவனமாக பராமரிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது இந்த நாட்களுக்கு உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை சொல்லிட்ட சொன்னதுக்கேற்ப நிதி நிலைமையில செயல்படுங்க. அப்புறம் வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி உத்தியோகத்தில் பணி சுமை அல்லது தெளிவற்ற வழிகாட்டுதல் காரணமாக பணியில முன்னேற்றம் தடைப்படலாம். மேல் அதிகாரிகளோடு மோதல்களை தவிர்த்து பணியிட நிலைப்புத்தன்மை மற்றும் நல்ல பெயரை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது ஃபர்ஸ்ட் எச்சரிக்கை. அப்புறம் தனியார் துறையில பணிபுரியவங்களுக்கு பதவி உயர்வு இந்த டைம் தாமதமாகலாம். ஆனால் வெளிப்புற சூழ்நிலைகளில் மாற்றத்தை உருவாக்கும். அந்த மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசு துறையில பணிபுரியவங்களுக்கு பணி நிலைப்புத்தன்மையில சற்று அச்சம் கொண்டிருப்பீங்கல்ல, அந்த அச்சம் கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் ரொம்பவே அதிகமாகும். ஆனால் நீங்கள் விரும்பப்படி பிற கிளைகளுக்கு மாற்றம் அல்லது பயிற்சி வாய்ப்பு உங்களுக்கு பெற வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் ரேடியாலஜி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தவறான பரிசோதனை அல்லது புகார் போன்ற சவால்களை இந்த கடைசியில சந்திக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் தினக்கூலி வேலையில வருமானத்துல நிலைப்புத்தன்மையையும் கடின உழைப்பையும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கு. அதே போல கார்ப்பரேட் சட்டத்துறையில் இருப்பவங்க வலுவான வாதங்களால் முன்னேற்றம் கூட காண முடியும். பொருளாதார நிபுணர்கள் சந்தை நிலைமாறுதலால் கணக்கீட்டு தவறுகளை சந்திக்கக்கூடும். வலைப்பக்க உருவாக்குனர்கள் தொழில்நுட்ப சவால்கள், அப்புறம் திட்ட தாமதம் அல்லது அநீதி போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ பொறுமை மற்றும் தழுவக்கூடிய திறன் இந்த கடைசியில முக்கியம். அதுதான் வேலைக்கு வெற்றிக்கான முக்கிய அம்சமாக கருதப்படுது. பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. அப்புறம் தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறைந்த தேவை, கடுமையான போட்டி அல்லது வாடிக்கையாளர் தாமதங்கள் வியாபார வளர்ச்சியை மந்தமாக்கலாம். கூட்டாளிகளிடையே புரிதல் குறைவால் நிதி தாமதம் ஏற்படலாம். ஸோ புதிய திட்டங்களை தொடங்குவது அல்லது வியாபார விரிவாக்கம் செய்வது இப்பொழுது தவிர்க்கப்பட வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து செலவுகளை கட்டுப்படுத்துதல் ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் பழைய கடன்கள் நிலுவையில் இருக்கும். வாடிக்கையாளர்கள் திருப்தியில கவனம் செலுத்தி அபாயகரமான முயற்சிகளை தவிருங்க. பொறுமையோடு வணிக கொள்கைகளை மறுபரிசீலனை செய்தால் புதிய ஆண்டுல நல்ல வளர்ச்சியை பெறலாம். அதனால இந்த டைம் தொழில ரொம்ப கவனமா இருங்க.
அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக பார்க்கும்போது சோர்வு, பசியின்மை, தூக்கமின்மை போன்ற சிறிய உடல்நல குறைபாடு தோன்றலாம். மன அழுத்தம் மற்றும் ஒழுங்கற்ற பழக்க வழக்கங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கக்கூடும். அதிக உழைப்பை தவிர்த்து சமநிலையான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. தியானம் செய்யுங்க, நடைப்பயிற்சியை மேற்கொள்ளுங்க, ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு தேவையான சக்தியை மீண்டும் அளிக்கும். முன்னெச்சரிக்கை சிகிச்சையில கவனம் செலுத்தி தகுந்த நேரத்தில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது இந்த டைம் நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு தொடர்ந்து முயற்சி செய்தால் நிலையான முன்னேற்றம் காணலாம். ஆர்வம் அதிகரித்து கல்வியில் அர்ப்பணிப்பு கொண்டவர்களுக்கு நல்ல பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். பட்டதாரிகள் கவனச்சிதறல்களை கடந்து முன்னேறுவீங்க. மேல் படிப்பில் இருப்பவங்க கல்வி திட்டங்களில் சிறப்பாக நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சியாளர்கள் புதுமைக்காக பாராட்டு பெறுவீங்க. ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி நன்றாக படிக்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் பேணினால் இந்த மாதம் கடைசியாக கல்வியில் வெற்றி பெறுவது யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.